சென்னை, பிப்ரவரி 12, 2025. மாலை மலர் செய்திகள். தேர்தலில் எப்படி பணியாற்ற வேண்டும் என்று விளக்கம். தமிழகத்தில் விஜய் கட்சிக்கு 15 முதல் 20% வாக்குகள் உள்ளன. புஸ்ஸி ஆனந்திடம் பிரசாந்த் கிஷோர் அறிக்கை. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள சட்டசபை தேர்தலில் வெற்றி பெறுவதை இலக்காக கொண்டு நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சி பணியாற்றி வருகிறது. தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தேர்தல் வியூக பணிகளை ஜான் ஆரோக்கியசாமி கவனித்து வருகிறார். கட்சியில் புதிதாக இணைந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு பிரச்சார மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் விஜய் இடையிலான நேரடி சந்திப்புக்கு ஆதவ் அர்ஜுனா சில நாட்களாக தீவிர முயற்சி மேற்கொண்டு வந்தார். விஜய் உடன் சந்திப்பு. இந்த நிலையில் சென்னை நீலாங்கரை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் வீட்டில் அவரை தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் திடீரென சந்தித்து ஆலோசனையில் ஈடுபட்டார். தங்கள் தலைமையை ஏற்கும் கட்சிகளுடன் மட்டுமே கூட்டணி என விஜய் கூறி உள்ள நிலையில் கூட்டணி தொடர்பான வியூகங்களை வகுத்து கொடுப்பது தொடர்பான விஷயங்கள் இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பிரச்சாரம். சுமார் 2.5 மணி நேரம் நடைபெற்ற இந்த சந்திப்பில் யாருடன் கூட்டணி வைத்தால் வெற்றி பெறலாம், எந்த மாதிரியான வியூகங்களை வகுக்கலாம், எது போன்ற பிரச்சாரத்தை முன் எடுக்கலாம், எந்த பிரச்சனையை கையில் எடுக்கலாம், எது போன்ற விஷயங்களுக்கு களத்தில் இறங்கி போராடலாம், அடுத்த மாதம் தொடங்க இருக்கும் சுற்றுப்பயணத்தில் எதை முன்னிறுத்தி எங்கிருந்து பிரச்சாரத்தை தொடங்கலாம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து இருவரும் ஆலோசித்ததாக தெரிகிறது. 5 முதல் 20% வாக்குகள். அதன் பிறகு சென்னை பனையூரில் உள்ள ஆதவ் அர்ஜுனா இல்லத்தில் தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், கட்சியின் தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி ஆகியோர் பிரசாந்த் கிஷோரை சந்தித்து இந்த சந்திப்பு சுமார் 3 மணி நேரம் நடந்தது. அப்போது தமிழகத்தில் எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம் உள்ளது என்பது பற்றி பிரசாந்த் கிஷோர் விரிவான அறிக்கை ஒன்றை புஸ்ஸி ஆனந்திடம் வழங்கினார். தற்போதைய நிலையில் தமிழக வெற்றி கழகத்துக்கு 15 முதல் 20% வாக்குகள் உள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டு இருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது.
அதிகரிக்க முடியும். அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள சட்டசபை தேர்தலுக்கு முன்பு எவ்வாறு பணியாற்றினால் இந்த வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க முடியும் என்பது குறித்தும் அவர் அந்த அறிக்கையில் விளக்கியுள்ளார். எந்த வயதினர் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வாக்களிக்க தயாராக உள்ளனர், எந்த வயதினர் தயக்கம் காட்டுகின்றனர், எந்த வயதினரிடம் கட்சியை கொண்டு சேர்க்க வேண்டிய நிலை உள்ளது என்பது குறித்தும் அதில் குறிப்பிட்டுள்ளதாக தெரிகிறது. விஜய் கட்சிக்கு எந்தெந்த மண்டலங்களில் எவ்வளவு வாக்கு சதவீதம் உள்ளது என்பது குறித்தும் அந்த அறிக்கையில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. பிரசாந்த் கிஷோருடனான ஆலோசனைக்கு பிறகு அவர் அளித்த அறிக்கையுடன் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி ஆகியோர் விஜயை சந்தித்து பேசி உள்ளனர். த.வெ.க.வில் புதிதாக உருவாக்கம்: குழந்தைகள், திருநங்கைகள் என 28 அணிகளின் பட்டியலை வெளியிட்ட விஜய். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கப்பட்டு ஓராண்டு முடிவடைந்து இரண்டாம் ஆண்டு தொடங்கி உள்ள நிலையில் கட்சியின் அரசியல் பணிகள் புயல் வேகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்டு செயல்பட்டு வரும் கட்சித் தலைவர் விஜய் தேர்தல் வியூகங்களை பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா ஆகியோருடன் ஆலோசனை நடத்தி வருகிறார். அடுத்த கட்டமாக பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோரை சந்தித்து விஜய் ஆலோசனை நடத்தி 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு பிரசாந்த் கிஷோர் அமைப்புடன் தமிழக வெற்றிக் கழகம் இணைந்து செயல்பட ஒப்பந்தம் கையெழுத்து ஆகி உள்ளது. தொடர்ந்து கட்சி நிர்வாக வசதிகளுக்காக உருவாக்கப்பட்ட 28 அணிகளின் பட்டியல் நேற்று வெளியிடப்பட்டது. பட்டியலில் வேறு எந்த கட்சியிலும் இடம்பெறாத வகையில் குழந்தைகள், திருநங்கைகள், தொழில் முனைவோர் அணி, தன்னார்வலர்கள் அணி, ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் அணி என பல்வேறு புதிய அணிகளை உருவாக்கி 28 அணிகள் கொண்ட பட்டியலை கட்சித் தலைவர் விஜய் வெளியிட்டு உள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அணியின் பட்டியல் பின்வருமாறு: 1. தகவல் தொழில்நுட்ப பிரிவு. 2. வழக்கறிஞர்கள் அணி. 3. ஊடகப் பிரிவு. 4. கொள்கை பரப்பு மற்றும் பேச்சாளர்கள் அணி. 5. பயிற்சி மற்றும் தொண்டர்கள் திறன் வளர்ப்பு அணி. 6. உறுப்பினர் சேர்க்கை அணி. 7. காலநிலை ஆராய்ச்சி மற்றும் சுற்றுச்சூழல் அணி. 8. வரலாற்று தரவு ஆராய்ச்சி மற்றும் தகவல் சரிபார்ப்பு அணி. 9. திருநங்கைகள் அணி. 10. மாற்றுத்திறனாளிகள் அணி. 11. இளைஞர் அணி. 12. மாணவர் அணி. 13. மகளிர் அணி.
14 இளம் பெண்கள் பாசறை, 15 குழந்தைகள் அணி, 16 தொண்டர்கள் அணி, 17 வணிகர்கள் அணி, 18 மீனவர்கள் அணி, 19 நெசவாளர்கள் அணி, 20 ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் அணி, 21 தொழிலாளர்கள் அணி, 22 தொழில் முனைவோர் அணி, 23 வெளிநாடு வாழ் இந்தியர்கள் அணி, 24 மருத்துவர்கள் அணி, 25 விவசாயிகள் அணி, 26 கலை கலாச்சாரம் மற்றும் பாரம்பரிய அணி, 27 தன் ஆர்வலர்கள் அணி, 28 அனைத்திந்திய தளபதி விஜய் மக்கள் இயக்கம். இந்த பட்டியல் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கட்சி சார்பில் அனுப்பப்பட்டுள்ளது. த.வெ.க.வில் புதிதாக உருவாக்கம்: குழந்தைகள், திருநங்கைகள் என28 அணிகளின் பட்டியலை வெளியிட்ட விஜய்.